ஜனவரி பேர் சொல்லுமா.
January, February, March, April, May,
எல்லாம் சத்தமாக சொல்லுங்கம்மா.
July, August, September, October, November, December. கை தட்டுங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. கை தட்டுங்க.
சண்டே மண்டே சொல்லுமா.
Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. கை தட்டுங்க.
சரி, வெரி குட். ஆ, உட்காரு சாமி. அடுத்த ஆள் வாங்க. யார் சொல்கிறது? சிவா வந்து சொல்லு. ஆ, அபி வாமா.
January, February, March, July, April, May, June, July, August, September, October, November, December.
ஏப்ரல்மா.
Chithirai, Vaikasi, Aadi, Avani,
ஆடி ஆடி ஆடிங்கம்மா. தட்சிணா எந்திரிம்மா.
Aadi, Avani, Purattasi, Aippasi, Karthigai, Margazhi, Thai,
நீ சொல்லுப்பா, சொல்லுப்பா.
Masi,
சத்தமாக சொல்லுங்கம்மா எல்லாரும். ஏம்மா, அபி சொல்லிக்கிட்டு இருக்கா, ஒருத்த கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க. சொல்லுங்கப்பா. அது சண்டே மண்டே சொல்லு சாமி.
Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday.
Very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. அபிக்கு கிளாப் பண்ணுங்கம்மா. வேகமாக கை தட்டுங்கம்மா. கவிகிருஷ்ணா எந்திரிச்சு சொல்லுப்பா.
January,
சொல்லுங்கப்பா சத்தமா.
January, February, March, April, May, June, July, August, September, October,
Siva, காலை கீழே போடு. ஆ, சொல்லுப்பா சொல்லுப்பா.
December,
October, November.
November,
தம்பி, நவம்பர்.
November, December.
December. சரி, சண்டே மண்டே சொல்லு சாமி.
Sunday, Sunday, Monday, Monday, Tuesday,
வாயை திறங்கப்பா.
Saturday,
சொல்லு.
Friday,
Saturday.
Saturday.
திரும்ப சண்டே மண்டே சொல்லுப்பா.
Sunday, Sunday, Monday, Monday, Tuesday, Tuesday, Wednesday,
Thursday, Friday, Saturday.
Thursday, Friday, Saturday.
ஏ கிருஷ்ணாவுக்கு எல்லாம், கவி கிருஷ்ணாவுக்கு எல்லாம் கை தட்டுங்க. கிளாப் பண்ணுங்க, வேகமாக கிளாப் பண்ணுங்க. வேற அடுத்தது கிருத்தி வாமா. இல்லை, வெக்க வேற வந்துருதுடா சாமி. ஐயோ, வெக்க ஒன்றும் இல்லை, கையை கீழே போட. கிருத்தியே சொல்லு.
January, February,
சொல்லுங்க அதான்.
July,
கிருத்தி, வெக்கப்படாத, இங்கே பாரு, நேரா பார்த்து சொல்லு சொல்லு. பிள்ளைகளை பார்த்து போட்ஸை சொல்லு.
January, February,
சொல்லுங்கம்மா. ஏய், மற்றவங்க சொல்ல வேணாம், கிருத்தி மட்டும் சொல்லட்டும். கிருத்தி, வெக்கப்படாத, இங்கே பாருமா. அப்புறம் எப்படி டீச்சர் ஆவ நீ? இங்கே பாரு, வெக்கப்படக்கூடாது. இங்கே பாரு, என்னை பாரு, போட்ஸை சொல்லு.
Teacher,
கையை கட்டு, கையை கட்டி போட்ஸை சொல்லு. இங்கே பாரு, கேமராவை பார்த்து கூட சொல்லு. வெக்கப்படக்கூடாதே டேய்.
டீச்சர், நான் போலீஸ் ஆயிடுவேன்.
போலீஸ் ஆறியா? சரி, வெரி குட், போலீஸ் ஆயிக்கலாம். கிருத்தி, காலக்கில் போடுமா. சொல்லு, கிருத்தியை மட்டும் ஃபோட்டோ எடுக்கலாம். சொல்லு. ஆ ஆ சொல்லு.
January, February, March, April, May,
ஆ ஆ சொல்லுப்பா.
April, May, June, July, August, September, October, November, December.
ம். ம். Clap பண்ணுங்க எல்லாம் கிருத்திக்கே. சித்ரா ஐயா சொல்லு. கிருத்தி, இங்கே பாரு, வீடியோவை பாரு, சொல்லு. ஐயோ, வெக்கப்படாத, சொல்லு. சித்திரை சொல்லு.
July, Ayati, Ani, Adi,
ஆ. ஆ.
Amani.
ஆடி ஆடி.
Adi.
ஆ, ஆவணி.
Kati.
ஆவணிம்மா, ஆவணி.
Amani.
வெக்கப்படக்கூடாது, சொல்லு. புரட்டாசி.
Kati.
இங்கே என்னை பாரு, மிஸ்ஸை பாரு, சொல்லு. ஆ, ஏய், ஐப்பசி.
February. Aipati.
வெக்கப்படாமல் சொல்லு. ஆ, Karthigai.
Kati. Kati.
ஆ ஆ ஆ ஆ, Very good.
Margazhi. Thai. March. Panguni.
கை தட்டுங்க எல்லாரும். ஆ, சண்டே மண்டே சொல்லிடு.
Sunday.
Ah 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 Ah.
Monday. Tuesday. Wednesday. Thursday. Friday. Saturday.
ஓடி போயிட்டா. ஆ, வெரி குட், வெரி குட். எல்லாருக்கா கிருத்திக்கு கை தட்டுங்க. பாரு, வாப்பா. கோ சிட் டவுன். ஆ, சொல்லுப்பா.
January.
எல்லாம் சொல்லுங்க.
February.
Ah
March. April.
Ah.
May. July. May.
ஏய், ஜூன், ஜூலை.
July.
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 Ah, August,
August. September.
October, November, December.
October. November. December.
காலை கீழே போடு ருத்ரேஷ், காலை கீழே போடுப்பா. சரி, கிளாப் பண்ணுங்க. அப்படியே சித்திரை வைக சொல்லுப்பா.
Sunday.
சத்தமாக சொல்லுப்பா. ஆ, சரி, மற்றவங்க கம்முன்றுங்க. பாரி மட்டும் சொல்லிட்டு சொல்லுப்பா.
Ani.
Pari சொல்லு, சித்திரை வைக சொல்லு.
Sitthirai.
ஆ
Vaikasi.
ம்
Aani.
ஆ, ஆடி.
Aadi.
ஆ, ஆவணி.
Avani.
ஆ, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, Margazhi, தை, Masi, Panguni.
Karthigai. Margazhi. Thai. Masi. Panguni.
காலாட்டாமல் இருப்பா ருத்ரேஷ. சண்டே மண்டே சொல்லு.
Sunday.
சொல்லுங்கப்பா.
Monday.
Ah
Tuesday.
ம்
Wednesday.
ம்
Thursday.
ஆ, சொல்லு சொல்லு. ஃப்ரைடே.
Friday.
ஆ, Saturday.
Saturday.
ஏ, எல்லாம் பாரி கை தட்டுங்க. வெரி குட். சரி, ஓடி போய் உட்காரு பாரி, ஓடு. ரோஹித் வாப்பா, வா. மிஸ்ஸஸ் தெரியல, நான் சொல்லித்தரேன், சொல்லு. இங்கிட்டு திரும்புப்பா தங்கம், இங்கிட்டு திரும்பு. சொல்லு சாமி. ஆ, சொல்லுங்கப்பா.
February.
சொல்லு சொல்லு.
சத்தமா சொல்றான்.
சொல்லு சாமி நீ. ஜனவரி.
January.
Ayyappa முருகா. சொல்லு சாமி, சொல்லு. ஜனவரி நம்ம வீடியோ மட்டும் எடுக்கிறேன், நீ மட்டும் சொல்லு. சொல்லு சாமி.
January.
சொல்லு, சத்தமாக சொல்லு சாமி. சொல்லு சொல்லு. May, June.
July,
August, September, October, November, December.
September, November, December, September,
கை தட்டுங்க எல்லாரும். ரோஹித்துக்கு. சித்திரை வையா சொல்லு சாமி.
February,
சத்தமாக சொல்லு. ஆனி.
Ani,
ஆடி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, Margazhi, தை, மாசி, பங்குனி.
Ani, Karthigai,
கை தட்டுங்க எல்லாரும் ருத்ர ரோஹித்துக்கு. சண்டே மண்டே சொல்லு சாமி.
Monday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday,
ஆ ah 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 ah. Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday.
Saturday, Saturday, Friday, Saturday.
எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ருத்ரேஷ் வா. எல்லாம் கிளாப் பண்ணுங்க, வேகமாக கிளாப் பண்ணுங்க. சரி வாங்க டீச்சர், வாங்க வாங்க, சொல்லுங்க.
January,
எல்லாம் சொல்லுங்கப்பா.
January, February,
ம்.
April, July, May, June, July, August,
April, May, June. ஆ ஆ சொல்லு.
September, October, November,
ah ah. நீங்கம்மா சொல்லு சாமி.
December.
எல்லாம் கிளாப் பண்ணுங்க, வேகமாக கிளாப் பண்ணுங்க ருத்ரேஷ்க்கு. அடுத்து சித்திரை வைய சொல்லுப்பா.
Chithirai, Vaikasi, Aani, Aadi, Avani, Vaisakhi, Karthigai, Karthigai, Aadi,
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ. Karthigai, Margazhi.
Margazhi,
தை.
Masi,
தை சொல்லுப்பா, தை.
Thai,
Masi, Panguni.
Masi, Panguni.
Clap பண்ணுங்க எல்லாரும். சண்டே மண்டே சொல்லுப்பா.
Sunday, Friday, Monday,
Monday. Tuesday.
Tuesday, Wednesday,
Wednesday, Thursday.
Thursday,
ஆ
Saturday.
Very good. எல்லாம் கை தட்டுங்க ருத்ரேஷ்க்கு. யார் சொல்ல? சிவாவா? சிவான்னு சொல்லு. ஸ்டாண்ட் அப், கோ. சொல்லு சிவா. எந்திரிப்பா, எந்திரி. நல்ல பிள்ளையில எந்திரி. வேற யார் சொல்லலை? தனுஷ் சின்ன பையா. வேற யார் இல்லை? சஸ்மி ஒடியா.
January, January, March, April, May, June, July, August, September, October, November, December.
September. Very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்க எல்லாரும் சஸ்மிக்கு, சஸ்மிக்காக. ஆ.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆனி,
ஆ. ஆடி. ஆ.
ஆவணி, ஆடி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
ஆ. புரட்டாசி. ஆ. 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 கிளாப் பண்ணுங்க எல்லாரும். ஆ, சண்டே மண்டே சொல்லுமா.
Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday.
Tuesday. ஆ. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சஸ்மிகா கிளாப் பண்ணுங்க. Very good, very good. இன்னும் யாரு? தனுஷ் சொல்ல தெரியுமா சாமி? வா சாமி, நண்டு ஓடியாது சொல்லு தருங்க.
Sunday,
ஓடி தங்க. ஆ, ஜனவரி பிப்ரவரி சொல்லு. ஆ, தெரியலையா? ஜனவரி, வெக்கப்படக்கூடாது. ஜனவரி, பிப்ரவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December. ஏய், எல்லாம் தனுஷுக்கு கை தட்டுங்க. Very good, very good, very good. சித்திரை வைய சொல்லுமா. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, பங்குனி, பங்குனி. அட பங்குனிடா. ஏய், சிரிக்கக்கூடாது. பங்குனி சொல்லு. வரலையாக்க? சரி விடு. Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Saturday. Very good. எல்லாருக்கும் தனுஷ் கை தட்டுங்க. ஏய், சூப்பர் சூப்பர். சரி, எல்லாருக்கும் மிஸ்ஸு சொல்லி கொடுத்த பாட்டு யாருக்கு தெரியும்? பொங்கல் திருநாளாம் சொல்ல தெரியுமா?
பொங்கல் திருநாளும் தை மாதத்தில்.
வா, சொல்லு சாமி. நீ வா சாமி, சொல்லு சாமி.
பொங்கல் திருநாளும்
ஆ, நீயா கூட சொல்லு. ஆ, தை மாதத்தில்.
தை மாதத்தில்.
ஆ. ம், சொல்லுப்பா. மாட்டுப் பொங்கல் வருமா?
மாட்டுப் பொங்கல் வருமா?
ஆ, மறுநாளிலே.
மறுநாளிலே.
சொல்லு. கரும்பு, மஞ்சள், பழங்களுடன் சர்க்கரை பொங்கல் படைத்திடலாம்.
கரும்பு, மஞ்சள், பழங்களுடன் படைத்திடலாம்.
புத்தாடை அணிந்து ஆடிப்பாடி மகிழ்ந்திடலாம்.
ஆடிப்பாடி மகிழ்ந்திடலாம்.
எத்தனை தடவை சொல்லி தந்தாலும் ஞாபகம் வர மாட்டேங்குது. என்ன சாமி?
தீ போட்டு பொங்கல் வச்சோமா?
பொங்கல் வச்சிங்களா?
அப்புறம் சாமி கும்பிட்டு பொங்கல் தின்னோம்.
ஆ. பொங்கல் தின்னீங்களா? சரி, வெரி குட். பாட்டு சொல்கிறியா? எந்திரிச்சு போய் சொல்லு. சொல்லு சாமி.
பொங்கல் திருநாளா.
சொல்லுங்கப்பா. ஆ, தை மாதத்தில். மிஸ் சொல்லித்தரேன், சொல்லு, தைரியமாக சொல்லு. ஆ, தை மாதத்தில் சொல்லு. மாட்டுப் பொங்கல் வருமா? மறுநாளிலே கரும்பு, மஞ்சள், பழங்களுடன் சர்க்கரை பொங்கல் படைத்திடலாம். புத்தாடை அணிந்து ஆடிப்பாடி மகிழ்ந்திடலாம். சரி, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. கோசுடா போப்பா, போய் உட்காரு. எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கை தட்டுங்க. வேகமாக கை தட்டுங்கம்மா.